வணக்கம். SJ Mandrigam. இந்த SJ மாந்திரிகத்தில் இப்போ செய்து காட்டும் கலை சிரோபாரம். சிரோபாரம் என்ன செய்யும்? தலையை குறிவைத்து தலைக்காகவே செய்து முடிக்கிற இப்படி ஒரு சிறந்த வேலை தான் மாந்திரிக வேலை. நிறைய பேர் கேட்டிருக்காங்க, சார் மாந்திரிகத்தில் வந்து ஊசி குத்துறாங்களாமே, அது எப்படி குத்துறாங்க, எப்படி குத்துறாங்க, என்னத்துக்கு சார் குத்துறாங்கன்னு தெரியுங்களான்னு கேட்டிருக்காங்க. அதாவது கேட்டிங்கன்னாக்கா, கடுமையான பகையை மூட்டவும் ஒருத்தரை வந்து நிரந்தரமாக பிரிக்கவும் இது செய்யலாம். அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா, ஒரே ஒரு புருஷன் பொண்டாட்டி இருந்தால் கூட ஈஸியாக பிரிச்சிடலாம். நல்லா இருந்தாங்கப்பா, நல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க, சந்தோஷமாக இருந்தாங்க. அது என்ன ஆச்சுன்னே தெரியல, புருஷனும் பொண்டாட்டியும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து டைவர்ஸ் வாங்குற அளவுக்கு போயிட்டாங்க. அவங்க குடும்பத்தில் வந்து நிம்மதியே இல்லை. பிடிக்காத மருமகள், பிடிக்காத மாமியார், பிடிக்காத புருஷன், பிடிக்காத நண்பன், பிடிக்காத தோழி, பிடிக்காத இது மாதிரி பிடிக்கலைன்னு சொல்லக்கூடிய பல பேரை வந்து எதிரிகளால் ஏவி விட்டு செய்யக்கூடிய மிகப்பெரிய வேலை தான் இந்த சிரோபாரம். சிரோபாரன்றது வந்து மருத்துவ ரீதியிலையும் இருக்குது. தலைவலி, தலைக்கு உண்டான பிரச்சனை செய்கிறது. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா தலை குத்தல் குடைச்சல், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா தலைவலி, தீராத தலைவலி, ஒற்றை தலைவலி, இதையும் வந்து மாந்திரிகத்தில் செய்ய முடியுன்றதுக்கு இது ஒரு ப்ரூஃபாக நினச்சிக்கோங்க. புரியுதுங்களா? வெறும் இதை நான் இதுவை மட்டும் செய்யாமல் உங்களுக்கு பொம்மையாகவும் போட்டு செய்திருக்கிறேன் நான். புரியுதுங்களா? நல்லா பாருங்கள். இந்த பொம்மையை வந்து பாருங்கள், ஒரு தலை இப்படி இருக்குது, ஒரு தலை அப்படி இருக்குது. இதை பார்த்து நீங்கள் கரெக்டாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் ஈஸியாக. இது வந்து அடுத்தது வந்து உடலுக்கு உண்டானது, அதுக்கப்புறம் கை காலுக்கு உண்டானது, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழங்காலுக்கு உண்டானது, பாதத்துக்கு உண்டானது. இப்படி பல வகையில் செய்து காட்டலாம். தேவை இந்த வேலையை செய்கிறதுக்கு முதல்ல தேவை நம்மளுக்கு வந்து இது எதுக்காக செய்கிறாங்க, எதுக்காக தான் இதெல்லாம் செய்து முடிக்கிறாங்கன்றதை வந்து ஒரு விளக்கம் உங்களுக்கு சொல்கிறேன்னு கேட்டுக்குங்க. இந்த சிரோபாரம் செய்கிறதுனால கடுமையான எதிரிகளை தாக்கவும், கொடுமையான அசிங்கப்பிடிச்சவங்களை வந்து பிரிக்கவும், அவங்கள வந்து நிரந்தரமாக வந்து ஒருத்தரை ஒருத்தர் வந்து சந்தோஷம் இல்லாமல் பண்ணுறதுக்காக செய்கிறது தான் இந்த சிரோபாரம். இந்த சிரோபாரம் வந்து மருத்துவத்திலே வந்து பார்த்திங்கன்னா தலைவலிக்குன்னு உண்டான மருந்தெல்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். இந்த சிரோபாரத்தை செய்ததுக்கு நல்ல ஒரு நல்லா அறிஞ்சிருக்கணும், விஷயத்தை தெரிஞ்சு இதுக்கு உண்டான பொருளெல்லாம் தேவைப்பட்டிருக்கணும். இதுக்கு உண்டான பொருள் சிரோபாரம் செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா, இது பாருங்கள், நெத்தி, கண், இந்த கண், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா இந்த காது, இந்த காது, அதுக்கப்புறம் வாய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முகவாயின்னு சொல்லுவாங்க. அந்த பக்கம் மூக்கு மேலோட குத்தலாம் தேவை. கரெக்டாக 8, கரெக்டாக 7 வேணும். எதுக்கு இந்த 7 ஆணியை வந்து இதில் குத்தணும்? 7 ஆணியில் குத்தலாம், சகுனி முள் 7ல் குத்தலாம், கருவேல முள்ளில் வந்து எட்டி தைலத்தை பூசி குத்தலாம். அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா முள்ளம்பன்றி முள் அதனுடைய மலைப்பையில் இருக்கக்கூடிய அந்த பொருள்களை எடுத்து அதெல்லாம் வந்து மை மாதிரி செய்து அதையும் செஞ்சு குத்தலாம். இது செஞ்சால் என்ன நடக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா, அப்படியே ஒரே தட்டில் சாப்பாடு சாப்பிட்ட நண்பனாக இருந்தாலும் சரி, ஒட்டிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிற புருஷன் பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, நல்லா ஓடிக்கிட்டு இருக்கிற குடும்பத்தில் இருக்கிற தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு வாழ்க்கையில் வந்து சேர்ந்து இருக்கிற எப்பேற்பட்ட வேலையுமே பிரிக்கிறது தான் சிரோபாரம். உடம்புல வந்து நீ உடம்புல ஊசி குத்துனா வியாதி பாதத்தை உருவாக்கலாம், காலில் ஊசி காத்துனா கை கால் வராமல் பண்ணலாம். ஆனால் சிரசில் கை வச்சா மட்டும் எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் யோசித்து செய்யுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா 9 கிரகங்கள் ஆண்டு கொண்டு வழி நடத்தி கொண்டு இருக்கிற அந்த சிரசு மேலே கை வைக்கும்போது நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பத்திரமா செய்யணும். ஏன்னு கேட்டிங்களானாக்கா இது வந்து என்ன சொல்கிறதுன்னு கேட்டிங்கனாக்கா, ஆளை பார்த்த உடனே எப்படா எட்டி அடிக்கலான்ற அளவுக்கு ஆகும். அதே மாதிரி கேட்டிங்கனாக்கா அவங்கள கொன்னே போட்டுடலான்ற அளவுக்கு அவங்களுக்கு மன வேற்றுமையும் மன வெறுப்பும் ஏற்படுத்தி கொடுக்கும். இதனால் இந்த சிரோபாரத்தை செய்கிறதுக்கு முன்னாடி பல முறை யோசிங்க. ஒரு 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 தலையை வந்து இப்படி வச்சுருக்கேன், ஒரு தலையை அப்படி வச்சுருக்கேன். ஏன் 2 தலையை ஒன்றை வச்சு ஒன்றா சேர்க்கக்கூடாது? அது பேர் வசியம். பிரிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த மாதிரி தான் போட்டு கொடுக்கணும். அதை கேட்டுக்குங்க. இது செய்துட்டிங்களா? இது செய்ததுக்கு முன்னாடி வந்து கேட்டிங்கன்னாக்கா எந்த ஆண் எந்த ஆணோட ஆணை விட்டு பிரியணும், எந்த பெண் எந்த பெண்ணை விட்டு பிரியணும், எந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கள பிரிக்கிறது, இந்த பிரித்து இருக்கிறவங்கள சேர்க்கறது கூட இதுக்கு நான் வழி சொல்கிறேன். இது முதல்ல பிரிக்கிறதுக்கு மட்டும் பார்த்துக்குங்க. எதனால் பிரிச்சிருப்பாங்கன்னு பார்த்துக்குங்க. நல்லா ஒட்டிக்கிட்டு இருந்தவங்கள பார்த்தா கண் பார்வையால் பார்த்தாங்க, என்ன கண் படிச்சுன்னு தெரியல, அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிட்டாங்க, டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டாங்க, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் போச்சு, பணம் இல்லாமல் போச்சு, அவங்கள வந்து இவங்க ஒரு தவறான வழியில் போகிறாங்க, அவங்க ஒரு தவறான போயிட்டாங்க. இதெல்லாம் வந்து செய்வன பாதிப்பெல்லாம் முழுக்க முழுக்க செய்து கொடுக்குறது. இந்த வேலையை வந்து அவங்க செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா இதுக்கு முழுசாக தேவைன்ற பொருள் இருந்தாக்கா முள்ளம்பன்றியோட முள், அதனுடைய மலம் ஒன்றாச்சுங்களா. ரெண்டாவது கேட்டால் சகுனி முள்ளுன்னு சொல்லுவாங்க, ரெண்டாச்சுங்களா. மூணாவது கருவேல முள்ளுன்னு சொல்லுவாங்க, நாலாச்சு. கருவேல முள்ளுக்கு வந்து எட்டி தைலம் கண்டிப்பாக தேவைப்படும் ஆச்சுங்களா. இது பார்த்துக்குங்க. 7 இருக்குது. 7ன்றது பார்த்தீங்கன்னா 7 ஆணி வச்சுருக்கிறேன். இதில் 7 ஆணி, 2 முட்டை, 3 எலுமிச்சை பழம் இது வச்சுருக்கிறேன்னா, இதை இப்போ முதல்ல இந்த ஆணியை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா சண்டால மையின்னு சொல்லியிருக்கேன். சண்டால மை செய்கிறதுக்கு உண்டான வழியும் சொல்லியிருக்கேன். நான் முதல்ல செஞ்சுக்கிட்டு வரேன், பொறுமையாக செஞ்சுக்கிட்டு வரேன். அதுக்கப்புறம் மற்றதை சொல்லித்தரேன். இந்த சண்டால மையை வச்சு இதில் இது பண்ணிவிட்டு 3 கலர் நூலில் கட்டி இதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரே ஒரு நாள் மட்டும் இடுகாட்டில் வைக்கணும். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா எட்டி மரத்தில் தொலை போட்டு அதில் வைக்கணும். அப்படி இல்லைங்கன்னா வேப்ப மரத்தை தொலை போட்டு அதில் வைக்கணும். அப்படி இல்லைன்னு சொல்லியிருந்தாக்கா நம்ம பேய் தும்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேய் தும்பில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேலே வந்து குழவி கூடு மாதிரி கட்டியிருக்கும். அந்த குழவி கூடு மாதிரி கட்டிருக்கிறதுல ஒன்று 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 எடுத்து சொருகி வைக்கணும். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா கருங்குழவி இருக்குது பாருங்கள், செங்குழவி கிடையாது. செங்குழவி இருந்தாக்கா அது வந்து வசதி வாய்ப்புக்காக செய்து கொடுக்குறது, அதான் குழவி கூடுன்னுவாங்க. கருங்குழவி இருக்கிற இடத்துல இருந்து பார்த்து கரெக்டாக செய்து முடிக்கணும். இது செய்தீங்கன்னா அவ்வளோ நல்லா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். இதில் வந்து தொட்டுட்டு இதில் வந்து 3 கலர் நூல் போட்டு சுற்றிடுங்க. வெறும் மை கூட தொட்டு செய்யலாம். என் பாதுகாப்புக்காக நான் வந்து 3 கலர் நூல் போட்டு கட்டு போட்டு வச்சுருக்கிறேன். இதில் வந்து முதல்ல தேவை அவங்களுடைய பேர். அவங்க பேரை வந்து எழுதி இந்த இடத்துல குத்துனீங்கன்னா அந்த பக்கம் வந்து தகட்டில் இப்படி குத்தி வச்சுருங்க. குத்திட்டு இப்படி ஒரு தகடு எழுதி இப்படி குத்துங்க, சிலுவை மாதிரி குத்தணும் அதை, புரியுதுங்களா? இப்படி ஒரு தகடை குத்திட்டீங்க. என்னென்னு குத்துறீங்க? தகடு எடுத்து இவங்க இன்னார் வந்து பிரியணும்னு சொல்லி எழுதிட்டீங்களா? எழுதிட்டு அதுக்குண்டான சக்கரத்தை நான் சொல்கிறேன். இது பாருங்கள், அந்த சக்கரம் இங்கே இருக்குது. சிரோபாரம் செய்கிற சக்கரம் இது. இந்த சக்கரத்தை வந்து போட்டுடுங்க. போட்டுட்டு நீங்கள் ஹம் இம் உம் இம் இம் இம், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் வம் இம், அதுக்கப்புறம் பார்த்தீங்களா சிம் இம். இதுதான் இதனுடைய மூல மந்திரம். மேலே பார்த்தீங்களா ஓம் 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 ஓம்ன்றாங்க. ஓம்ன்ற எழுத்துக்கும் ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தீங்களானாக்கா தலையும் ஒன்றுன்னுவாங்க, புரியுதுங்களா? 7 கிரகங்களை வந்து ஒரே இடத்துல ஆட்சி பாதுகாப்பு கொடுக்குற அந்த சிரசு தலையில் வந்து 2 கண்களை வந்து சூரியனும் சந்திரனும், காதை வந்து கேட்டிங்கன்னாக்கா இந்தந்த கிரகம் இந்தந்த கிரகம் வந்து இதை ஆட்கொள்ளுதுன்றது வந்து சில விதிமுறைகளே இருக்குது. அதெல்லாம் பொறுமையாக தான் சொல்ல முடியும், இப்போ சொல்ல முடியாதுங்க. அதனால் இந்த சக்கரத்தை எழுதி இதில் வந்து பாருங்கள், ஹம் இம் ஓம் இம் இம் இம், புரியுதுங்களா? வம் இம் சிம் இம் போட்டிருக்கேன்னா அந்த மாதிரி எழுதிட்டு மூல மந்திரம் இதுதான். இதுதான் அந்த மந்திரத்தை தான் நீங்கள் சொல்ல வேண்டியது. மேலே ஓம் ஓம் போட்டிருக்கிறீங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நான் 8 சூளம் இருக்குது பாருங்கள். எல்லாத்துக்கும் சூளம் தான் போடணுமா, வேறு எதுவும் போடக்கூடாதுனாக்கா சூளம் என்பது வந்து அதான் நம்மளுடைய சிவபெருமானுடைய முக்கியமான ஆயுதம், புரியுதுங்களா? அதே மாதிரி சக்தியினுடைய ஆயுதமும் அதுதான். சிவனும் சக்தியும் சேர்ந்தது தான் சூல சுரூபமாக நம்ம கண்ணுக்கு தெரிவாங்க. அந்த சுரூபத்தில் இருக்கக்கூடிய அந்த இதை வச்சு தான் நீங்கள் செய்யணும். எது செய்யறதுனாலும் சரி, நல்லது செய்யறதுக்காக வேறு வழிங்கெல்லாம் இருக்குது. அது வந்து கேட்டிங்களானாக்கா நல்லது செய்யணும்னு கேட்டிங்களானாக்கா சதாசிவ மனோர்மணி இது சக்கரம் இருக்குது. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா எத்தனையோ சக்கரம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு பொறுமையாக போட்டு காட்டுறேன். இதை நீங்கள் பாருங்கள், இதை பார்த்து செய்துக்குங்க. இந்த சக்கரத்தை எழுதிட்டு இந்த சக்கரத்தில் பார்த்தீங்களானாக்கா அவங்களுடைய பேர் இங்கே ஒரு பேர் எழுதிட்டு இங்கே ஒரு பேர் எழுதணும், புரியுதுங்களா? இங்கே ஒரு பேர், இங்கே ஒரு பேர் எழுதியிருப்பாங்க அவங்க. அந்த எழுதியிருக்கிறது புருஷன் பொண்டாட்டி ஒற்றுமை குலைச்சி நண்பர்களை பிரித்து கூட இருக்கக்கூடிய மொத்த பேருமே பிரித்து எடுத்துட்டாங்க. அதான் கேட்டிங்கனாக்கா திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க, பார்த்தாவே காரி தூண் துப்புற அளவுக்கு போவாங்க, புரியுதுங்களா? அப்படி இருக்கக்கூடிய அவங்கள வந்து ஒன்று சேர்த்து வைக்கணும், அவங்களுக்கு சந்தோஷத்தை பண்ணி வைக்கணும். இவங்க சிரசில் வந்து என்ன பண்ணாங்க கேட்டிங்கனாக்கா முதல் ஆணியை வந்து இங்கே குத்தி இருப்பாங்க. இதுதான் முதல் ஆணி. ரெண்டாவது கேட்டிங்களானாக்கா ரெண்டாவது ஆணி வந்து கரெக்டாக மூக்கு கீழே குத்திருப்பாங்க, ரெண்டாவது ஆணி. மூணாவது ஆணி பார்த்தீங்களானாக்கா அந்த தாளவாயில் குத்திருப்பாங்க.
நாலாவது ஆணி பார்த்தீங்களானாக்கா கண்ணாண்ட குத்திருப்பாங்க. அஞ்சாவது ஆணி பார்த்தீங்களானாக்கா இன்னொரு கண்ணாண்ட குத்திருப்பாங்க. ஆறாவது ஆணி பார்த்தீங்கன்னா காது இந்த மூலையில் குத்துவாங்க, இந்த மூலையில் குத்தி விட்டுருவாங்க. இது தாங்க இதுக்கு செய்ய வேண்டிய வேலை. இதுக்கு சொன்ன மாதிரி வந்து நீங்கள் அந்த இந்த தைலமெல்லாம் கொண்டு வந்து கரெக்டாக பார்த்து இந்த ஆணியில் தடவிட்டு நீங்கள் செய்யலாம். தாராளமாக செய்யுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இது செய்திருக்கிற அவங்களுக்கு செய்யணும்னு கேட்டிங்கனாக்கா தகுடு எழுதி போட்டிங்களா, இந்த தகுடை எழுதி அவங்கள ஒற்றுமையாக சேர்க்கணுன்றதுக்காக இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க இந்த தகுடை எழுதி இப்படி போட்டிருப்பாங்க. நம்ம செய்ய வேண்டியது வந்து கேட்டிங்கனாக்கா இவங்களுடைய பேரை வந்து இந்த தகட்லையும் இந்த தகட்லையும் இந்த தகட்லையும் இந்த தகட்லையும் எழுதணும். எழுதி இந்த தகட்டில் வந்து அவங்களோட பேருங்களை எழுதி இதை என்ன பண்ண கேட்டிங்கனாக்கா நம்ம வசிய மையம் இருக்குது பார்த்தீங்களா, அஞ்சனக்கல், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா ஜவ்வாது, புணுக்கு, கஸ்தூரி, தொட்டா சினிங்கி, சிறிய நங்க இது தொட்டா சினிங்கி, அதுக்கப்புறம் என்னக்கா நாய் சென்னாய் உருவி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கையான் தகரை, அதுக்கப்புறம் மூதண்டம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஏரழிஞ்சல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மையெல்லாம் சேர்த்து மை செய்கிறீங்க இல்லையா, அந்த மையை போட்டு சுத்தமாக கழுவி ஈனக்கடாரினுடைய சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் திருநீறுவாங்க, திருநீரை போட்டு சுத்தமாக கழுவிட்டு அதுக்கு என்ன பண்ணணும் நீங்கள் கேட்டிங்கனாக்கா 3 எலுமிச்சை பழத்தை பலி கொடுக்கணும். பலி கொடுத்துட்டு என்ன பண்ணுங்க, இந்த 2 முட்டையும் வந்து இதுக்கு மேலே லேசாக தட்டி அதனுடைய சாறு வர்ற மாதிரி இந்த மாதிரி 2 பொம்மையை செய்து அந்த பொம்மைக்குள்ளே வந்து ரெண்டுத்தையும் போட்டு கொண்டு போயிட்டு நீங்கள் அவங்க பிரித்து இருக்கிறவங்க பிரிக்கிறதுனால இப்படி தான் செய்யணும். தகடு சூரிய வந்து நீங்கள் செய்யணும், பன்னி முள்ளால் குத்தணும். அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அந்த சொன்ன மாதிரி வந்து கருவேல குச்சியால் கருவேல முள்ளால் குத்தணும். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா ஆணியில் குத்தணும். இதெல்லாம் நீங்கள் வந்து பிரிக்கிறதுக்காக செய்கிறது. சேர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னாக்கா இதுக்கு செய்ய வேண்டிய மெத்தடு வந்து இந்த மாதிரி தகடை எழுதி பிரிக்கிறவங்க வந்து இப்படி போடுவாங்க அதனுடைய அச்சாரத்தை. சேர்க்குறவங்க வந்து இப்படி போடணும், நம்ம இந்த சூலத்துங்களில் போடணும், அந்த பேருங்களை போட்டு அவங்க 2 பேருக்கு போட்டு கொடுங்க. இந்த மாதிரி பிரிஞ்சு இருக்கிறவங்க நிறைய பேருன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக தான் இதை நம்ம போட்டு கொடுத்துருக்குறோம். இதை கரெக்டாக செய்யுங்க. இந்த எலுமிச்சை மரத்தை பலி கொடுங்க. இந்த முட்டையை உடச்சி நீங்களே பார்த்து அது மேலே ஊற்றிடணும். ஊற்றிட்டுனப்ப அந்த வாழை இலையிலேருந்து அப்படியே மடிக்கணும். ரெண்டுத்தையும் ஒன்றா உடச்சி பிரிக்கிறதா இருந்தாக்கா அப்படியே கொண்டு போயிட்டு நீங்கள் மயானத்துலேயோ இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா ஆற்றுலையோ இல்லை அப்படி இல்லாட்டா குளத்துலையோ எங்கன்னா வச்சுட்டு என்ன பண்ணீங்கன்னாக்கா முட்டையை வந்து இங்கே ஒரு முட்டை இங்கே ஒரு முட்டை கரெக்டாக இருந்தால் திருப்பி திருப்பி உருத்த வச்சிட்டிங்கன்னா சரியாக போயிடுச்சு. ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை வந்துடும். எலுமிச்சை மரத்தை நீங்கள் வந்து பலி கொடுத்துட்டு வந்துடலாம். இந்த சூலத்துக்கு ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா இங்கே ஒன்று கொடுத்துட்டு நீங்கள் செய்யறவங்க ஒன்று சுற்றி போட்டுட்டு வந்துடலாம். ஆனால் சேர்க்கறதா காண்டி இருந்தாக்கா அந்த 2 முட்டையை வந்து முகத்தில் வைக்க வேண்டியதாக இருக்கும். இந்த பக்கம் ஒன்று இந்த பக்கம் ஒன்று முகத்தில் வச்சு அதை ஓட்டை போட்டு அது உள்ளே இருக்கக்கூடிய மஞ்சள் கரு வெண்கரு அது மேலே சிந்த வச்சு கோழியே பலி கொடுக்கலாம். ஆனால் ரத்தத்தை பற்றி நம்ம பேசக்கூடாது. வீடியோ யூடியூப்பில் வந்து சில வீடியோவுக்கு வந்து சில விதிமுறைகள் கொடுத்துருக்காங்க, அதனால தான் சொல்லலை. இதை செஞ்சுக்கங்க. இதனுடைய மூல மந்திரத்தை சொல்லியிருக்கேன். இந்த மூல மந்திரத்தை வந்து பிரிக்கிறதுக்காக அவங்க எந்த மூல மந்திரத்தை யூஸ் பண்ணுறாங்கன்றதவ அவங்க வந்து தவறான மூல மந்திரத்தை இல்லை அப்படியே சாதாரணமாக சொல்லி பிரிச்சுடுவாங்க. இதை சேர்க்கறதுக்காக உண்டான மூல மந்திரம் இந்த மந்திரம் தான். ஓம் ஹம் ஹிம்.
உம் இம் ஹிம் ஹிம் வம் இம் ஓம் ஓம்னு போட்டிருப்பாரு 4 பக்கம். புரியுதுங்களா? இதை பார்த்துக்குங்க. இது கரெக்டாக செய்து கொடுங்க. நீங்களும் செய்து கொடுங்க, மற்றவங்களுக்கும் செய்து கொடுங்க. இதை செய்து முடிச்சுக்கிறோம். தவறான வேலையை நீங்கள் யூஸ் பண்ணி செய்தீங்களன்னாக்கா நீங்கள் எலுமிச்சம் பழத்தை பலி கொடுத்துக்குங்க. அப்படி யாரும் வேணால் செய்திருந்தாங்கனாக்கா அவங்களுக்கும் எலுமிச்சம் பழத்தை பலியை கொடுத்து அதை க்ளீன் பண்ணி கொடுங்க. நாளைக்கு வந்து இப்போ நாளையிலேருந்து போகிறது பார்த்தீங்களானாக்கா நல்ல தகவலை போட்டுக்கிட்டு வரேன். இதனுடைய மூல மந்திரமும் அச்சாரமும் என்னன்றதை நான் போட்டுக்கிட்டு வரேன் ஒவ்வொன்றுத்தையும். நீங்கள் இந்த சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னும் கொஞ்சம் நல்லா ஊக்கமாக உங்களுக்கு இன்னும் நல்ல பொருள்களை சொல்லித்தரேன். இன்னும் இது வந்து நீங்கள் ஒரு சிலர் தெரிஞ்சவங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக புரிஞ்சிக்கும். தெரியாதவங்களுக்கு அடிப்படையாக முதல் கொண்டு இருந்து கடைசி வரைக்கும் மாந்திரிகத்தை செய்து இதெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னும் நல்ல தகவல்களை போட்டு செய்து தரேன். அது நல்லபடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா புரியறதுக்கு ஆரம்பிச்சிடும். 8 வகையான மந்திரத்தையும் சொல்லி கொடுத்துட்றேன். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 8 அஷ்டகர்மன்றது மாதிரி 8 மட்டும் நினைக்காதீங்க. வசியம் 8, மோகனம் 8, ஸ்தம்பனம் 8, உச்சாடனம் 8, வித்வேசனம் 8, மாரணம் 8, எல்லாமே 8 8 தான் போகும். அதனால தான் அந்த காலத்தில் பாட்டு பாடி வச்சுக்கிறாங்க, 8 8 மனுஷன் வாழ்க்கை புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் பாடிக்கிறாரு. அந்த 8ல் தான் மொத்தமாக அடங்கி இருக்குது. அந்த 8 என்பது வந்து மறைவு ஸ்தானம், மாரகஸ்தானம், தனஸ்தானம், வீரியஸ்தானம், பல ஸ்தானம் அடங்கி இருக்குது அதுலேயே. அதை நான் போட்டு தரேன் பொறுமையாக. இதை பாருங்கள். வேலையை வந்து அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து சரி வரையாக போட்டு கொடுக்க முடியல. நல்ல தகவல் தான் போட்டிருக்கேன். இதை பார்த்து செய்து கொடுங்க. இன்னும் ஒரு நல்ல தகவல் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.